EyeTamil டிவியின் ட்ராவல் வித் cinema நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்றைக்கும் நிறைய சுவாரஸ்யமான cinema தகவல்கள் தான் உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். 2012ஆம் ஆண்டு மகிழ் திருமேனியுடைய இயக்கத்துல நடிகர் அருண் விஜய், மம்தா மோகன்தாஸ், ரகுல் பிரீத் சிங் இவங்களுடைய நடிப்புல வெளியான திரைப்படம் தான் தடையற தாக்கா. இந்த திரைப்படம் வெளியாகி வசூல் ரீதியா வெற்றி பெறலனாலும் கூட விமர்சன ரீதியா வெற்றி பெற்ற ஒரு திரைப்படமா இருக்கு. அதனால இந்த திரைப்படத்தை மீண்டும் திரையில வெளியிடுறதுக்கான ஏற்பாடுகளை படக்குழுவினர் செய்துட்டு வராங்க. அந்த திரைப்படம் வெளியாகி 13 ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில இந்த திரைப்படம் பிறகு பிறகு அதாவது விமர்சன ரீதியா வந்து வெற்றி பெற்ற பிறகு இந்த திரைப்படம் அதுக்கு பிறகு மக்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பை பெற்ற திரைப்படமா இருக்கதால இப்போ இந்த திரைப்படத்தை வந்து மீண்டும் திரையரங்குல வெளியிட்டா மக்கள் வந்து பார்ப்பாங்க என்ற ஒரு எண்ணத்துல மீண்டும் இந்த திரைப்படத்தை வெளியிடறதுக்கு தயாராயிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இப்போ நம்ம அருண் விஜய் வந்து பாலாவுடைய இயக்கத்துல வணங்கான் திரைப்படத்துல வந்து இறுதியா நடிச்சிருக்காரு. அடுத்தும் இன்னும் 2 திரைப்படங்கள் கைவசம் வச்சிருக்கதா வந்து சொல்றாங்க. அந்த 2 திரைப்படங்களுடைய அப்டேட்ஸ் வெகு விரைவில் நாங்க வெளியிடுவோம்ன்ற தகவலும் வெளியாகிருக்கு. நடிகர் சித்தார்த்தினுடைய 40வது திரைப்படமா 3BHK திரைப்படம் உருவாகியிருக்கு. இந்த திரைப்படத்தை யார் இயக்கியிருக்காங்கன்னா ஸ்ரீ கணேஷ் இயக்கியிருக்காரு. இவர் இதற்கு முன்னர் வந்து 8 தோட்டாக்கள், குருதியாட்டம் இந்த மாதிரியான திரைப்படங்களை இயக்கியிருக்காரு. படத்துல நம்ம சித்தார்த்துக்கு ஜோடியா சைத்ரா வந்து நடிச்சிருக்கதோட நம்ம சித்தார்த்துக்கு தங்கையா வந்து மீதா ரகுநாத் வந்து நடிச்சிருக்காங்க. அம்மா அப்பாவா நம்ம தேவயானியும் சரத்குமாரும் நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படத்துக்கு யார் இசையமைச்சிருக்காங்கன்னா அம்ரித் ராம்நாத் என்பவர் தான் படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. இந்த படத்தினுடைய கதைக்களம் என்னவா இருக்குன்னா, அதாவது ஒரு நடுத்தர குடும்பத்தினர் வந்து வீடு வாங்குறதுக்காக எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, என்னென்ன சிரமப்படுறாங்கிறத இந்த திரைப்படம் வந்து சொல்லுது. படத்தினுடைய ப்ரொமோஷன் பணிகள் எல்லாமே வந்து நடந்துட்டு வருது. ஏன்னா படம் வந்து ஜூலை மாதம் 4ஆம் தேதி திரைக்கும் வருது. இந்த படத்தினுடைய ட்ரெய்லரை வெளியிட்டிருக்காங்க. ட்ரெய்லர் வந்து கொஞ்சம் உருக்கமா எமோஷனலா இருக்கதால மக்களோடு வந்து ட்ரெய்லர் வந்து அதிக அளவா கனெக்ட் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். அதனால இந்த திரைப்படத்தை எல்லோருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. மெட்ராஸ் திரைப்படம் மூலமா tamil cinema கூட அறிமுகமான ஒரு நடிகர் தான் நடிகர் கலையரசன். தன்னுடைய நடிப்புல இறுதியா வெளிவந்த திரைப்படம் வாழை மற்றும் மெட்ராஸ்காரன். இதை தொடர்ந்து வந்து அடுத்ததான் இவர் வந்து ட்ரெண்டிங் அப்படின்ற ஒரு திரைப்படத்துல நடிச்சிருக்காரு. இந்த திரைப்படத்தை சிவராஜ் அவர்கள் இயக்கியிருக்காரு. இந்த ட்ரெண்டிங் திரைப்படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை வந்து கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருந்தாங்க. படத்துல நம்ம கலையரசனுக்கு ஜோடியா பிரியாலயா நடிச்சிருக்காங்க. நம்ம சந்தானத்தினுடைய நடிப்புல வெளியான இங்க நான் தான் கிங் அந்த திரைப்படத்திலையும் குட் நைட் திரைப்படத்திலையும் இவங்க நடிச்சிருப்பாங்க. ட்ரெண்டிங் திரைப்படத்துல பெசன்ட் ரவி, பிரேம்குமார் இவங்களும் நடிச்சிருக்காங்க. படம் வருகின்ற ஜூலை மாதம் 18ஆம் தேதி திரைக்கும் வருது. tamil சினிமால முக்கியமான நடிகர்கள்ல ஒருத்தரா வலம் வந்து கொண்டிருப்பவர் தான் நடிகர் கார்த்தி. இவர் வந்து சர்தார் பாகம் 2 திரைப்படத்திலையும் நடிச்சிட்டு வராரு. அதே மாதிரி வா வாத்தியார் திரைப்படத்திலையும் நடிச்சிட்டு வராரு. இந்த திரைப்படங்களை தொடர்ந்து அடுத்ததான் வந்து அவருடைய 29வது திரைப்படத்துல வந்து நடிக்க இருக்காரு. அந்த திரைப்படத்தை யார் இயக்குறாங்கன்னா டானாக்காரன் திரைப்படத்தை இயக்கிய இயக்குனர் tamil தான் அடுத்த 29வது திரைப்படத்தை வந்து இயக்குறாரு. இந்த திரைப்படத்தினுடைய கதைக்களம் என்னவா இருக்குன்னா 1960கள்ல ராமேஸ்வரம் பகுதியில இந்த கடற்கொள்ளையர்கள்லாம் இருந்த காலம் இருக்கலாம், அதை பற்றிய ஒரு கதைக்களமா இந்த திரைப்படத்தை எடுத்திருக்காங்க. அதனால வெகு விரைவில் காரைக்குடி மற்றும் ராமேஸ்வரம் பகுதியில வந்து இந்த திரைப்படத்தினுடைய படப்பிடிப்புகள் வந்து நடத்துறதுக்கான பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்திட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படத்துல ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர்ல நடிகர் நானியை வந்து நடிக்க வைக்கிறதுக்கான பேச்சுவார்த்தையும் நடத்திட்டு வராங்க. அதாவது இவர் வந்து முக்கியமான கேரக்டர்ல நடிக்க போறாரா அல்லது கேமியோ ரோல்ல நடிக்க போறாரா அப்படின்றது சரியா தெரியல. இதற்கு முன்னர் வந்து இட்ரி திரைப்படத்துல நம்முடைய நானி நடிச்சிருந்தாரு. அந்த திரைப்படத்துல கார்த்தி வந்து கேமியோ ரோல் வந்து பண்ணிருப்பாரு. tamil cinema ல வளர்ந்து வர நடிகர்கள்ல ரொம்ப முக்கியமானவர் நடிகர் மணிகண்டன். இவர் குட் நைட், லவ்வர், குடும்பஸ்தன் இந்த மாதிரியான திரைப்படங்கள் எல்லாமே நடிச்சிருந்தாரு. அடுத்ததா ஒரு முக்கியமான திரைப்படத்துல வந்து நடிக்கிருக்காருன்ற ஒரு தகவல் வந்து வெளியாகி, அதுவும் இவர் வந்து அடுத்ததா போலீஸ்கார கதாபாத்திரத்துல வந்து நடிக்கிறதா சொல்றாங்க. இவர் வந்து ஆல்ரெடி விக்ரம் வேதா திரைப்படத்துல போலீஸ் கதாபாத்திரத்துல வந்து நடிச்சிருந்தாரு. ஆனா முதன் முறையா ஒரு திரைப்படத்துல கதாநாயகனா நடிச்சு அதுல வந்து போலீஸ் கதாபாத்திரத்துல நடிக்கிறது இதுதான் முதன் முறையா இருக்கு. இந்த திரைப்படமும் இதற்கு முன்னர் இவருடைய வெற்றி திரைப்படங்களா இருந்த மாதிரி இதுவும் வெற்றி திரைப்படமா அமையும்னு அந்த படத்தினுடைய கதைக்களம் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கதால இந்த படத்தினுடைய இயக்குனர் வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம படத்தை யார் இயக்குறாங்கன்னா இயக்குனர் ப ரஞ்சித்தினுடைய உதவி இயக்குனர் தான் இந்த திரைப்படத்தை வந்து இயக்குறாரு. இந்த திரைப்படத்தை யார் தயாரிக்கிறாங்கன்னா ப ரஞ்சித் அவர்கள் தான் தயாரிக்கிறார். STR Venkat Prabhu இவங்க இருவருடைய கூட்டணியில வெளிவந்த திரைப்படம் தான் மாநாடு. இந்த திரைப்படம் வந்து STRக்கு ஒரு மிகப்பெரிய கம்பேக் கொடுத்த ஒரு திரைப்படம்னே சொல்லலாம். இந்த திரைப்படத்தினுடைய வெற்றியை தொடர்ந்து இந்த திரைப்படத்தினுடைய பாகம் 2 வந்து உருவாகணும் எடுக்கணும்ன்ற பேச்சுவார்த்தை எல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனா அதுக்கு பிறகு அந்த படத்தினுடைய கதையை பற்றி வந்து அதிக அளவா பேசல. அந்த திரைப்படத்தினுடைய வெற்றியை தொடர்ந்து தான் வெங்கட் பிரபுவுக்கு வந்து தளபதி விஜயை வச்சு ஒரு திரைப்படத்தை இயக்குறதுக்கான வாய்ப்பும் கிடைச்சது. இப்போ மீண்டும் வந்து நம்ம Venkat Prabhu வந்து ஒரு கதை எழுதிட்டு வராராம். அது என்ன கதைனா மாநாடு பாகம் 2க்கான கதைன்னு சொல்றாங்க. அந்த மாநாடு பாகம் 2லயும் நம்ம STR தான் நடிக்க போறதா வந்து சொல்றாங்க. மீண்டும் இவங்க இருவருடைய கூட்டணியில மாநாடு பாகம் 2 உருவாக போது இதை ரசிகர்கள் எல்லோருமே எதிர்பார்த்த ஒரு திரைப்படம் சொல்லலாம். வெகு விரைவில் இந்த திரைப்படத்தினுடைய அப்டேட்ஸ் எல்லாம் நாங்க உங்களுக்கு தருவோம்ன்ற ஒரு விஷயத்தை வந்து இப்போ வெளியிட்டிருக்காங்க. இன்றைக்கும் நிறைய சூப்பரான cinema தகவல்களை உங்களோடு பகிர்ந்திருந்தேன். இதே மாதிரி மற்றும் ஒரு டிராவல் வித் cinema நிகழ்ச்சியில இன்னும் ஏராளமான cinema தகவல்களோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ரேணு.